இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மருத்துவர் ஐயா எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ அந்த கூட்டணிதான் வெற்றி பெறும். சேலத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்ட பின் எம்எல்ஏ அருள் பேட்டி. சேலம் மாவட்டம் கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்ட மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாமகவை சேர்ந்த மேட்டூர் தொகுதி எம்எல்ஏ சதாசிவம் மற்றும் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் பேசிய இருவரும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை பாராட்டியும் திமுக திட்டங்களை வரவேற்றும் பேசினர். இது அரசு விழா அழைப்பு என்று கூறப்பட்டாலும் பாமக எம்எல்ஏக்கள் இருவரும் கலந்து கொண்டு திமுக திட்டங்களை வரவேற்று பேசியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் ராமதாஸ் தலைமையிலான பாமக அணி திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் நோக்கர்களால் பார்க்கப்படுகிறது.
முதலமைச்சர் அவர்கள். ஆக அவரிடத்துல தான் நம்ம கேட்க முடியும். அந்த காரணத்தினால தான் கேட்டோம். அவரும் என்னை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூப்பிட்டு என்ன அப்படின்னு கேட்டார். நான் அந்த மாதிரி ஐம்பது கோடி ரூபாய் நான் நீங்கள் நீ அவருக்கு ஒரு வருத்தம் எப்படின்னா, சட்டமன்றத்தில் சேலம் மேற்கு தொகுதிக்கு இது ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வேணும்னு கேட்டது நான் தான் கேட்டேன். அதுக்கு அவரே எந்திரிச்சு அவருடைய உரையிலேயே நான் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தரேன்னு சொன்னார். அதுக்கு நீ நன்றி சொல்லலையேன்னு சொல்லிட்டு ஒரு கோபம் சும்மா அப்படி ஒரு சிரிச்சுக்கிட்டே கேட்டார். நான் சொல்கிறேன், இப்போ இந்த ஐம்பது கோடி பணம் கொடுங்க, இதுக்கும் சேர்த்து உங்களை நான் பாராட்டிடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். கொடுப்பாருன்னு நம்புகிறோம். கொடுத்தா எங்கள் சேலம் மேற்கு தொகுதி மக்கள் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு அதை இது பண்ணுவோம். அதற்காக தான் அரசு விழாக்களில் கலந்து கொண்டோ அவர்களை நேரில் சந்திக்கும் போது மனு நீ பார்த்துருப்பீங்க, நான் உட்கார்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட மனு கொடுத்தேன். அது என்னுடைய தொகுதி சம்மந்தமான மனு தான். தொகுதியில் எல்லாமே இந்த அதுதான் அது டீட்டெயிலாக கொடுத்தேன். ஒரு எந்தெந்த ஏரியாவுக்கு ரோடு வேணும், எந்தெந்த ஏரியா டிச்சு வேணும், இருபது பஞ்சாயத்து பதினாலு டிவிஷன், இதுக்கு தான் அதை சம்மந்தமாக ஒரு விரிவான மனுவை
இப்ப பாமக எம்எல்ஏக்கள் ஒற்றுமையா இருக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப.
அவர் விருப்பத்தை அவர் சொல்கிறாருங்க. அது வந்து நாங்கள் வந்து எங்களுக்குள்ள ஒன்றும் ஒன்றும் போட்டியில் பொறாமல சண்டை இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் இயக்கத்தினோட உயிர்நாடி, இயக்கத்தை உருவாக்கியவர், சிற்பி. அதனால் நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்களோடு இருக்கிறோம். அது வந்து அவங்களுடைய சுய விருப்பத்தை பொறுத்து எல்லாத்தையும் உருவாக்கினவர், எங்கள் எல்லாத்தையும் உருவாக்கணும் மருத்துவர் ஐயா.
சார், இப்ப கூட்டணியில இல்ல, இப்ப கூட்டணியில இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்
அப்படின்னா இருபத்தி ஆறுல கூட்டணி.
இல்லை, முன்னாடி கூட்டணியில் இருந்தோம், திமுகவோட முன்னாடி கூட்டணியில் இருந்தோம். ஐயாங்க, கூட்டணி பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாக சொல்லுகிறேன், தொடர்ந்து சொல்லி வருகிறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறாரோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். எந்த மாற்று கருத்து இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த கூட்டணியில் இணைகிறாரோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை மாற்று கருத்து இல்லை. கூட்டணி பொறுத்த வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செய்வார்.